இங்க எப்படி நம்முடைய மாநிலத்துல இந்து சமய அறநிலைத்துறை ஆஹ் கோயிலை கொள்ளையடிக்கும் ஒரு கருவியாக, கொள்ளையிடப்படும் ஒரு இடமாக வைத்திருக்கிறதோ, அதை விட மிஞ்சும் அளவுக்கு கேரள காம்ரேடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையில ஏறக்குறைய நாலு கிலோ தங்கம் வந்து திருடப்பட்டது. அனைவருக்கும் வணக்கம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சி ஏற்ற பிறகு புதிதாக ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறையின் கீழே இருக்கக்கூடிய கோயில்களுக்கு பக்தர்கள் அளிக்கக்கூடிய தங்கம், அந்த தங்கம் வந்து கொடுக்கறத உருக்கி அதை வந்து வங்கியில டெபாசிட் பண்ணி அதுல மூலமா வருவாய் வாங்குறது அப்படின்ற மாதிரி ஒரு திட்டத்தை செயல்படுத்தினாங்க. நாம் உட்பட பெருவாரியான மக்கள் வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. எதிர்ப்பையும் மீறி அந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு இந்த கோயில்களுக்கு இறைவனுக்கு சமர்ப்பிக்கப்படுகிற அந்த தங்கம் வந்து உரிக்கப்பட்டு டெபாசிட் பண்ணப்படுகிறதாக இப்ப நடந்து கொண்டிருப்பதாக செய்திகள் வருது. பல கோயிலுக்கு கொடுத்தப்பட்ட அந்த நகைகள் வந்து இந்த மாதிரி தங்க நகைகள், வெள்ளி பொருட்கள் இந்த மாதிரி உருக்கி பண்ணியிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு அந்த இப்ப வெளிநாட்டுல கடன் வாங்கிட்டு வெளிநாட்டுல ஓடி ஒளிஞ்சிருக்கிற விஜய் மல்லையா வந்து sabarimala கோயிலுக்கு துவார பாலகர்களுக்கு தங்க கவசம் செஞ்சு கொடுத்தாரு. மேல அந்த கூரைக்கு தங்க தகடுகள் பதிச்சு இது பண்ணார். இப்படி இருக்கிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பதிக்கப்பட்ட அந்த தங்க தகடுகள், தங்க கவசங்கள் வந்து நாளடைவுல ஆஹ் சேதமாயிருக்கிறது. சேதம்ன்றது சொல்றதை விட அது வழக்கமான ஒரு பயன்படுத்தும் போது ஏற்படக்கூடிய அந்த ஒரு சொட்டையாகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. அதை சரி பண்ணணும்னு சொல்லி ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினஞ்சுல ஒருத்தர் மனு கொடுக்கிறார் ஆஹ் sabarimala தேவசம் போர்டுக்கு. அந்த போர்டு வந்து தனிநபர் வந்து இந்த கேள்வி கேட்கும்போது அதுக்கு அந்த மனுவை நிராகரிச்சிருக்கணும். ஆனா ஓகே ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பல்வேறு ஆய்வுகளுக்கு பின்பு அந்த தங்க தகடுகள், அந்த தங்க கவசம் வந்து சரி செய்வதற்காக, ரிப்பேர் செய்வதற்காக அவரிடம் ஒப்படைக்கலாம்னு உத்தரவு போடுறாங்க. அந்த உத்தரவுல இந்த திராவிட மாடலுக்கு சற்றும் சளைத்ததல்ல காம்ரேடு மாடல் என்பதற்கு இணங்க கேரள மாநிலத்தை அந்த தேவசம் போர்டு அதிகாரிகள் அந்த உத்தரவு கொடுக்கும் போது என்ன சொல்றாங்க, செப்பு தகடுகளுக்கு தங்க முலாம் பூசுவது. ஏற்கனவே அங்கே இருந்தது பதிக்கப்பட்டிருந்தது தங்க கவசம், தங்க தகடு, கூரை மேல தங்க தகடு வேயப்பட்டிருந்து வேயப்பட்டிருக்கிறது. ஆஹ் துவாரபாலகர்களுக்கு தங்க தகட்டுனால கவசம் வந்து கூட்டப்பட்டிருக்கிறது. ஆனா அதிகாரிகள் கொடுக்கிறது செப்பு தகடுகள் தங்க முலாம் பூசுவதற்காக கொடுக்கப்படுகிறதுன்றார். இத வாங்கின ஆளு ஊரெல்லாம் சுத்துறான். சுத்திட்டு முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள் கழிச்சு எடுத்துட்டு போய் இந்த சென்னையில ஸ்மார்ட் கிரியேஷன்ஸ்ன்ற ஒரு நிறுவனத்துக்கிட்ட கொடுக்குறான். அங்க எடை போடுறாங்க. அங்க நாற்பத்தி ரெண்டு கிலோ இருந்தது முப்பத்தி எட்டு கிலோவாக ரிப்பேர் செய்யக்கூடிய அந்த ஸ்மார்ட் கிரியேஷன் கிட்ட ஒப்படைக்கப்படுது. அதுல தங்க முலாம் பூசின பிறகு முப்பத்தி எட்டு கிலோ முந்நூறு கிராம், அதாவது முந்நூறு கிராம் வந்து எடை கூடியிருக்கு. முந்நூறு கிராம் தங்கம் வந்து அந்த முலாம் பூசப்பட்டதாக நாம புரிஞ்சுக்கணும். இதன் மூலம் ஏறக்குறைய நாலு கிலோ தங்கம் வந்து திருடப்பட்டது. அந்த தங்க தகடுகள் வந்து திருடப்பட்டு வெளிநா வெளி மாநிலங்கள்ல, அண்டை மாநிலங்கள்ல விற்கப்பட்டதுன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்தது. அது தொடர்பாக கேரள உயர் நீதிமன்றம் சிறப்பு விசாரணை குழுவை நியமிச்சது. அந்த குழு விசாரணை நடத்திட்டு இருக்குது. இது வரைக்கும் பத்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுல தேவசம் போர்டு அதிகாரிகளும் அடக்கம். மேலும் விசாரணை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மேலும் சில பேர் கைதாவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக விசாரணை அதிகாரிகள் செய்திகள் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இன்னைக்கு என்ன செய்தி வெளியா இருக்குதுன்னா, ஏற்கனவே வந்து உத்தேசிக்கப்பட்ட நாலு கிலோ தங்கம் திருடப்பட்டது என்பது குறைவானது, அதை விட கூடுதலாக தங்கம் திருடப்பட்டிருக்கலாம் அப்படின்ற தகவல் வெளியாயிருக்கு. இது எப்படின்னா, தங்க தகடு வந்து அந்த பூ தினமும் அதற்கு பூஜை செய்யறது, மாலை போடுறது, அபிஷேகம் பண்றது, இதன் மூலமா நெளிவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த தகடுகள்ல அந்த அந்த தங்க கவசங்கள் இயற்கையினுடைய காற்று, வெயில் இது படுறதுனாலையும் அரிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உலோகங்கள் வந்து இயற்கை சூழ்நிலைகள்னால மாற்றம் அடையக்கூடியது, அதை சரி பண்ண வேண்டியது கட்டாயம்தான். ஆனா தங்க தகடுகள், தங்க கவசத்தை செம்பு தகடுகளுக்கு முலாம் பூசணும், தங்க முலாம் பூசணும்னு அதிகாரிகள் கொடுக்கும் போதே இதுல என்ன வில்லங்கம்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த வகையில தங்க தகட்டை இவங்க செம்பு தகடா சொல்லி அதற்கு முலாம் பூசணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து அதை ஊரெல்லாம் எடுத்து திரிஞ்சு அந்த டைம்ல இதுல அந்த தங்க தகடுகள் எல்லாம் பிரிச்சு வெ வெளி மாநிலங்களுக்கு சட்டவிரோதமாக திருடி வித்திருக்கிறாங்க. இதற்கு தேவசம் போர்டு அதிகாரிகள் உடந்தை, அந்த அதிகாரிகளினுடைய மேல இருக்கக்கூடிய அதி-, அரசு, காம்ரேடு மாடல் பினராயி விஜயன் அரசு அதற்கு ஒரு மறைமுகமாகவும் நேரடியாகவும் உடந்தை. இதையெல்லாம் கண்டறிய வேண்டிய அதிகாரிகள், கீழ்நிலை கீழ்மட்ட அதிகாரிகள் வரை மேல்மட்ட அதிகாரிகள் வரை இதை கண்டும் காணாம, அப்ப கடைநிலையிலிருந்து மேல்நிலை ஆஹ் அரசு நிர்வாகம், அரசு அமைச்சர், முதலமைச்சர் வரைக்கும் இதுல தொடர்பு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா செய்திகள் அப்படி வந்திருக்கு. அப்போ இங்க எப்படி நம்முடைய மாநிலத்துல இந்து சமய அறநிலைத்துறை ஆஹ் கோயிலை கொள்ளையடிக்கும் ஒரு கருவியாக, கொள்ளையிடப்படும் ஒரு இடமாக வைத்திருக்கிறதோ, அதை விட மிஞ்சும் அளவுக்கு கேரள காம்ரேடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையில இந்த கோழிக்கோடு, மலப்புரம் போன்ற இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையா வதிக்க வசிக்கக்கூடிய பகுதிகளில், மாவட்டங்கள்ல கோயில்களுக்கு சொந்தமான இருபத்தி நாலாயிரம் ஏக்கர் நிலங்கள் காணாம போயிடுச்சு. ஏதோ ஒரு தங்க கட்டி காணாம போயிடுச்சுன்னா அதுல புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. நிலம் காணாம போனது அப்படின்னா நிலத்தை யாராவது வெட்டி தலையில கொண்டு போக முடியும்? அந்த வகையில இந்த கோயில் நிலங்கள் இஸ்லாமியர்களால, இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் குண்டர்களால கைப்பற்றப்பட்டு கோயில்ல இருந்து பறிக்கப்பட்டு விட்டது என்பதுதான் நிஜம். அதே சமயத்துல இந்த கோயில்களுக்கு சொந்தமான அந்த நிதி, இந்த நிதிய கூட்டுறவு வங்கி, கேரள அரசினுடைய கட்டுப்பாட்டுல இயங்கக்கூடிய கூட்டுறவு, மாநில கூட்டுறவு வங்கிகள்ல முதலீடு நீண்ட கால வைப்பா வச்சிருக்கிறாங்க. அந்த கூட்டுறவு வங்கிகள்ல வட்டி வந்து குறைவு. இதே தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள்ல வட்டி சதவீதம் கூடுதலாக இருக்கும். அப்போ இந்த கோயில் நிர்வாகம், தேவசம் போர்டு வந்து இந்த பணத்தை திருப்பி கொடுங்க, நாங்க தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில வைப்பீடு வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது மாநில அரசு என்ன சொல்லுது, இல்ல இல்ல இந்த நிதியை எடுத்துட்டா இந்த கூட்டுறவு வங்கிகள் வந்து ஆஹ் நலிந்து போயிடும் அப்படின்னு சொல்லி கொடுக்க மறுக்கிறாங்க. இந்த வழக்கு உச்ச நீதிமன்றம் போன போது உச்ச நீதிமன்றத்துல உங்களுடைய கூட்டுறவு வங்கியை சிறப்பா செயல்பட வைக்கிறதுக்கும் அதனுடைய நிதி உறுதித்தன்மையை நிலைநாட்டுவதற்கும் கோயில் பணம் கிடையாது, கோயில் பணம் கோயிலுக்கு, கோயில் பணம் சாமிக்கு, சாமி சொத்தை வச்சு நீ பேங்க் நடத்த வேண்டியதில்லை, கூட்டுறவு வங்கி நடத்த வேண்டியதில்லை, உடனடியா அந்த பணத்தை தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில வைப்பீடு வைக்கணும், உடனடியா திருப்பி கொடுக்கணும்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இப்படி எங்கும் எங்கெங்கு காணினும் கொள்ளை, எங்கெங்கு காணினும் ஊழல், எங்கெங்கு காணினும் முறைகேடு. இது comrade model, Marxist communist Kerala அரசினுடைய மாடலாக, இங்க திராவிட மாடல் சொல்ற மாதிரி அங்க காம்ரேடு மாடலாக கோயில்கள், தேவசம் போர்டு சொத்துக்கள் குறிவைத்து அபகரிக்கப்படுகிறது என்பதற்கு இந்த சம்பவம், இந்த sabarimala தங்க தகடுகள் மாயமான சம்பவம் ஆகச்சிறந்த உதாரணம். அதனால திராவிட மாடலும் காம்ரேடு மாடலும் சற்றும் ஒன்றுக்கொன்று சளைத்ததல்ல. இதன் மூலமாக இந்துக்களின் கோயில், அதன் சொத்துக்கள், இந்துக்களின் வழிபாட்டு உரிமை பறிக்கப்படுகிறது என்பதே ஆகச்சிறந்த நிஜமாக இருக்கிறது. இவர்களை நாம் ஜனநாயக ரீதியாக எதிர்வரும் தேர்தலில் தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம்.